அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Tamil Lucky Guru சேனலில் உலகை சுற்றி வரும் பசுமை தமிழர் மலேசிய தமிழர் கதிரவன் சுப்பையா அவர்களுடைய பயணத்தில் தென் அமெரிக்க நாட்டில் தற்போது வெனிசுலாவில் பயணித்து வருகிறார். மரக்கைபோ என்று சொல்லக்கூடிய நகரத்தில் அவருடைய பயண பாதையினுடைய விளக்கங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
பதினாறாம் தேதி நாலாம் மாதம் இருபத்தி நாலு கா நண்பகல் மணி பன்னெண்டு. இதில் நீங்கள் பார்த்தீங்களா, ரோடெல்லாம் வந்து ரொம்ப காலியாக இருக்குது. ஏன் அவங்க காலியாக இருக்குது அப்படின்னு அந்த லாயர் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். அவங்க கூட தான் நான் போயிட்டுருக்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, இல்லை கத்தி, இங்கே வந்துட்டு எண்ணெய் கிடைக்க ரொம்ப கஷ்டம், அதனால் கியூபா மாதிரி எண்ணெய் கிடைக்க ரொம்ப கஷ்டம், ஆளுங்கெல்லாம் வந்துட்டு எண்ணெய் வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் லைனில் நிற்கணும், அதனால் காட்டி எடுத்துட்டுலாம் வெளியாக மாட்டாங்க, அதனால தான் ரொம்ப இருக்குது. சில பேர் நல்லா, இப்போ நான் வந்து லாயராக இருக்கிறனால எனக்கு வசதி இருக்குது, என்னால் முடியுது. மற்றவங்களாம் நிறைய பேர் இங்கே ஏழைங்க, ஸோ அதனால் ரொம்ப பேர் இங்கே வரமாட்டாங்க, காடியெலாம் எடுத்துகிட்டு இஷ்டத்துக்கு வரமாட்டாங்க, எண்ணெய் முடிஞ்சிடும், எண்ணெய் கிடைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெனிசுலாவில் என்ன விளையுது, என்ன கிடைக்குது, ஆனால் அது வந்து ஒரு அவ்வளோ ஒரு அவங்களுடைய ஃபைனான்ஸ் கிரீசஸ் ஃபைனான்ஸ் கிரீசிஸ் இங்கே வந்து இருக்குது. அதாவது பணம் பற்றாக்குறை இந்த நாட்டில் இருக்கிறதுனால ஒரு பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் ரொம்ப காலியாக தான் இருக்குது.
ஆராடும் நாதா பரமசிவா ஆதியே அருமருந்தே பார்வதி நேசா பரமதயாளா அப்பனே ஞானலிங்கா ஞானங்கள் அருள்வாய் வரம் யாவும் தருவாய் தாய் தமிழ் ஆனவனே கதிர்வேலை தந்தவனே சிவபெருமானே சிவபெருமானே உன்னை வணங்குகிறோம். சிவபெருமானே சிவபெருமானே உன்னை வணங்குகிறோம்.
உன்னை அன்றி எவருளாரோ என்னை காத்திட அருளரோ. உன்னை காண பலருளாரே என்னை காக்க அருளரோ. உன் பாதம் தேடி நான் வந்தேனையா, உன்னை பாடி துதிக்க வந்தேனையா. உன் நாமம் என்னாவிலே என்றும் ஒலித்திடுமே. உன்னொளியே என் இசையே நாளும் உன்னை துதிப்பே. சிவபெருமானே சிவபெருமானே உன்னை வணங்குகிறோம். சிவபெருமானே சிவபெருமானே உன்னை வணங்குகிறோம். எம்பெருமானே ஞானலிங்கா, பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானே, பெருநகராமந்து அருள் புரியும் கைலை நாதா ஞானலிங்கா, உன் பாடல் பாடி நான் மகிழ்வேனையா, உன்னை தேடி ஓடி நான் வருவேனையா. இன்னல் யாவும் தீர்த்தவனே என்னுள் நிறைந்தவனே, உன்னிடமே என்னினமே என்றும் காத்தருள்வாய்.
ஓகே, இன்னைக்கு தேதி பதினேழு நாலாம் மாதம் இருபத்தி நாலு. இப்போ வந்து ஜெர்டின் பொத்தனிக்கல் கார்டன் மராக்காய்போ வெனசுவேலால இருக்கிற அவர் கூட வந்திருந்தேன். நாங்கள் சனிக்கிழமை மரம் நடுறதுக்காக, நம்ம மரம் நடுறதுக்காக இதை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மரத்தெல்லாம் நீங்க பாத்தீங்களா, இந்த மரத்தெல்லாம் பாத்தீங்களா, இதோட கலர்லாம் பாத்தீங்களா எவ்வளவு அழகா கடவுளோட படைப்புல. இதுதான் முதல் தடவை இந்த மரம் மரம் பாக்குறேன். அது பச்சை, அந்த பச்சையில வந்துட்டு ஒரு லேசான மஞ்சள் கலந்த பச்சை வருது பாத்தீங்களா. இதெல்லாம் பாத்தீங்களா என்ன முடுக்கு முடுக்கா இருக்குது. இதெல்லாம் அதுலயே ஒரு கலர் வருது, ரொம்ப அழகா இருக்குது இந்த மரம். இந்த மரம் வாழ்க்கையே முதல் தடவை நான் பாக்குறேன். இந்த அமேசான் மரம்ன்றது வந்துட்டு கொலம்பியா, பெரு, வெனசுவேலா, பிரேசில், முக்கியமான பிரேசில்ல இருக்குது. சோ அந்த இதை நான் பாக்குறேன். இதை பாத்தீங்களா, இந்த மரம்லாம் இதோ இதை பாருங்களேன், இந்த மரம்லாம் இதை பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. இந்த இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த மரம்லாம். இறைவனோட படைப்பே படைப்பு தான். என்னுடைய ஒப்ஜெக்டிவ் வந்துட்டு அவேர்னஸ் ஆஃப் குளோபல் வார்மிங் அப்படின்னு. அதனால இந்த மரத்தெல்லாம் வந்து அப்படியே நான் கட்டி பிடிச்சிக்கிட்டேன் போத அவ்வளவு அழகா இறைவனுடைய படைப்புல இருக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். Thank you.
வணங்குகிறோம்.
Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகுக்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு கரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் வழி, எங்கள் தமிழ் வழி. Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru.